கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை யோவேல் அதிகாரம் 2 வசனம் 1. சீயோனிலே எக்காளம் ஊதுங்கள், என் பரிசுத்த பர்வதத்திலே எச்சரிப்பின் சத்தமிடுங்கள், தேசத்தின் குடிகள் எல்லாம் தத்தளிக்க கடவர்கள், ஏனெனில் கர்த்தருடைய நாள் வருகிறது, அது சமீபமாயிருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைகளை கைக்கொண்டு நாம் நம்மை பரிசுத்தமாய் காத்து கொண்டு அவர் வருகைக்கு ஆயத்தமாய் காத்திருப்போம். ஏனெனில் யோவேல் 2:1 சீயோனிலே எக்காளம் ஊதுங்கள், என் பரிசுத்த பர்வதத்திலே எச்சரிப்பின் சத்தமிடுங்கள், தேசத்தின் குடிகளெல்லாம் தத்தளிக்க கடவர்கள், ஏனெனில் கர்த்தருடைய நாள் வருகிறது, அது சமீபமாயிருக்கிறது என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தருடைய நாள் வரும்போது நாம் அவருடைய வருகைக்கு ஆயத்தமாயிராவிட்டால் நாம் தத்தளிப்போம். இந்த உலகத்தின் கொடுமைகளுக்கும் ஒப்பு கொடுக்கப்படுவோம். ஆகவே நாம் நித்திய நித்தியமாய் சமாதானத்தோடு இருக்க வேண்டும் என்று விரும்புவோமானால் கர்த்தருடைய வார்த்தைகளை கைக்கொண்டு அவருடைய வருகைக்கு ஆயத்தமாய் காத்திருப்போம். இப்பொழுது அசட்டையாய் இருந்துவிட்டு பின் கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிட்டால் கர்த்தர் உதவி செய்ய மாட்டார். அவர் ராஜாதி ராஜாவாக நம்மை நியாயம் தீர்க்க வருவார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று நம்மில் அவர் அன்பு வைத்ததின் நிமித்தமாய் நமக்கு நாட்களை நீடித்து தந்துள்ளார். ஆகவே இந்த நாட்களை அவர் நமக்கு தந்திருக்கிற இந்த அனுக்கிரக காலத்தை பிரயோஜனப்படுத்தி அவர் வருகைக்கு நம்மை ஆயத்தப்படுத்துவோம். நம்மை பரிசுத்தமாய் காத்து கொள்வோம். நம்முடைய வார்த்தையிலே, நம்முடைய செயலிலே, நம்முடைய நடக்கையிலே நாம் பரிசுத்தமாய் வாழ்கின்றோமா? கர்த்தருடைய வார்த்தையை கை கொண்டு அநேகருக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை நாம் வாழ்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்த்து நாம் எந்த இடத்திலே குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை உணர்ந்து நம்மை சீர்படுத்தி நம்மை பரிசுத்தப்படுத்துவோமானால் நாம் தப்புவிக்கப்படுவோம். ஆகவே ஜாக்கிரதை உள்ளவர்களாய் செயல்படுவோம். கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ்ந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தரோடு கூட என்றென்றும் ஜீவிப்போம். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானிக்கிற வார்த்தையின்படியே நாங்கள் உம்முடைய வருகைக்கு ஆயத்தமாய் காத்திருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உமக்கு எதிர்கொண்டு வர உம்மோடு நித்திய நித்தியமாய் வாழத்தக்கதான கிருபைகளை நீர் எங்களுக்கு தருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.